இந்த சனியன் பிடிச்ச ஆள், நீட்டினாலும் நோவு, மடிச்சாலும் நோவு.
காலுக்கு திட்டாதீங்கோ. இப்படித்தான் பீபி தாத்தா, நாளேறி நாளேறி வயசுக்கு போறப்போ இந்த எலும்பு தேய்மானம் அப்படின்னு ஒரு நோய் இருக்காமே, அது முதுகு எலும்புல தொடங்கி மெல்ல மெல்ல உடம்புல 206 எலும்புகளையும் பதம் பார்த்துருமாம். இனி அங்க நோவு, இங்க நோவு என்று வந்து கொண்டே இருக்குமாம்.
GINTOTA CREATIONS நேயர்களில் அதி ஆதரவளிக்கும் சிலர் எங்களிடம் நேரில் வந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க 2023இல் கிந்தோட்டை சாகரா தேசிய பாடசாலையின் நூற்றாண்டு பூர்த்தி விழாவுக்காக அகமது ஷரீப் ஆகிய என்னால் எழுதி கிந்தோட்டை நாடகக் கலைஞர்களால் மேடையேற்றப்பட்ட பூவொன்று புயலானது சமூக நாடகம் ஏ.ஐ தொழில்நுட்பத்தில் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில்.
மார்க்க கல்வி, உலக கல்வி, கல்வியை அப்படித்தானே நாம பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால மார்க்க கல்வியை முழுக்கா கரைச்சி குடிச்சவங்க போல ஆலிம்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உலக கல்வியை முழுக்கா கரைச்சி குடிச்சவங்க போல ஆசிரியர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லோரும் மெண்டல்ல.
ஏன், அது தப்பா?
தப்பு தான். நபிகளார் கல்வியை பிரிச்சது மார்க்க கல்வி, உலக கல்வி என்றல்ல, பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி என்று மட்டும்தான்.
எதுவுமே எங்க கைக்கு கிடைப்பதில் மட்டும்தான் குறியா இருக்கணும். ஆற்றுல ஒற்றை கால்ல நிக்கிற கொக்கு போல எங்கட ஒண்ண கொடுக்கிறதுன்னு ஆயிட்டா, அதுவும் பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு சின்ன மீனை கொழுவுறா போலதான் இருக்கணும். விளங்குச்சா?
நல்ல அப்பாண்டியும் நல்ல பேராண்டிகளும் நல்ல உபதேசங்கள்.
அசீமா, அவன் முளைச்சு இன்னுமே மூணு இலை விடல, கொடை வள்ளலாக பார்க்கிறான்.
எங்கள் முயற்சியின் பயிற்சியின் மகிழ்ச்சியின் ஆரம்பமாக டிசம்பர் 1ஆம் திகதியிலிருந்து பகுதி பகுதியாக நாளாந்தம் பூவொன்று புயலானது சமூக நாடகம் ஏ.ஐ தொழில்நுட்பத்தில் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில்.